மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நம்ம டபுள் ஸ்டோன் செயின் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இதுக்கு நம்ம தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் வைக்கிறது பச்சை கலர் மணி, அது மீந்தது என்கிட்ட அதை வச்சுட்டேன். அடுத்தது கோ கியர் லாக், அடுத்தது டபுள் ஸ்டோன் வந்து ப்ரௌன் கலரு, இது வந்து கடைகளில் விற்கும், வாங்கிக்கலாம். இந்த எல்லா பொருட்களுமே கடையில் விற்கும். அடுத்தது கோல்டன் மணி, இது வந்து சின்ன சைஸு, கயிறு, சமோசா லாக் ரெண்டு, கோல்டன் மணி பெரிய சைஸு. அடுத்தது நம்ம வந்து மணி கோக்கிறதுக்கு கியர் ஒயர் வந்து எடுத்துக்கலாம் தேவையான அளவு. அடுத்தது நோஸ் பிளேயர் கட்டர். இந்த பொருட்கள்லாம் இமிடேஷன் ஜுவல்லரில் கிடைக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பச்சை கலர் மணி வந்து அடுக்கிடுவோம். இந்த மாதிரி அடிக்கி அடிக்கி கோத்தோன்னு வச்சிங்கன்னா நமக்கு வந்து கோக்கிறதுக்கு வந்து மிகவும் ஈஸியாக இருக்கும். இப்போ பெரிய கோல்டன் மணி எடுத்துருவோம் நம்ம கையில். அதை பிரித்து வச்சுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் சமோசா லாக் அடிக்கிடுவோம். இப்போ கோல்டன் மணி பெருசு இந்த பக்கம் வச்சுட்டு பெருசு வந்து கீழே வைக்கணும், சின்னது வந்து மேல் பக்கம் வைக்கணும். இப்போ அடுக்கி வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அடுக்கி நம்ம வச்சிட்டோன்னு வச்சிங்களேன் சரியாக அது வந்து கோக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். இப்போ பச்சை கலர் மணி ஃபுல்லாக கோத்தாச்சு. அடுத்தது ப்ரௌன் கலர் ஸ்டோனை நம்ம கோத்துருவோம், சாரி அடிக்கிடுவோம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம கணக்கு பண்ணி இந்த ப்ரௌன் கலர் ஸ்டோனை ரெண்டு பக்கமும் நம்ம அடுக்கிடுவோம்.
இந்த ஸ்டோன் வந்து பாக்ஸாகவே கிடைக்கும். நம்ம டபுள் ஸ்டோன்னு கேட்டேன்னு வச்சுங்களேன், அவங்க பாக்ஸாகவே தருவாங்க. அதை அப்படியே வாங்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அடிக்காச்சு. இதேமாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம அடுக்கிடுவோம். இந்த கலர் பார்த்து ரெண்டு பக்கமும் எவ்வளோ எவ்வளோ வருதுன்னு கணக்கு பண்ணி எண்ணி அடுக்கணும் மணியை. இப்போ வந்து இதை வந்து நம்ம பாதியாக பிரிச்சுடுவோம், பச்சை மலர் பச்சை மணி கணக்கு பண்ணி. இப்போ அடுக்கி வச்சுட்டு இப்போ ஒன்றா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கவுண்டிங் வந்து கரெக்டாக வந்துடும். அதனால் நான் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து கியர் ஒயரை எடுத்துக்கலாம். கியர் ஒயரை எடுத்து அழகாக கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சமோசா லாக் இதை வந்து இப்படி உள்ளே நுழைச்சி ரெண்டு பக்கமும் ஒயர் எடுத்துக்கணும். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அதில் நல்லா டீட்டெயிலாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் வந்து இந்த மாதிரி இதில் சின்ன ஹோல் இருக்கும், அது வழியாக நம்ம இந்த கியர்லாக் ஒயரை கோத்துடலாம். இப்போ பாருங்கள், கோத்தாச்சு. இது வந்து திரும்பாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இதில் வந்து கியர் லாக், இது கியர் லாக் போட்டு லாக் பண்ணிட்டேன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு வந்து ஒயர் வந்து நவுறாமல் இருக்கும். இப்போ அதை போட்டுட்டு நான் லாக் பண்ணிடுறேன். பாருங்கள், மணி எங்கள் கிட்ட கொண்டு வந்து வச்சு இந்த நோஸ் பிளேயரால் வச்சு லாக் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து ஒயர் வந்து நவுறாது, அப்படியே இருக்கும். அதுமாதிரி ரெண்டு பக்கமும் போட்டுக்கலாம் லாக் பண்ணி.
இந்த பக்கமும் போட்டு லாக் பண்ணிடலாம். இப்போ லாக் பண்ணியாச்சு. இப்போ மணியை கோத்துருவோம். முதல்ல வந்து கோல்டன் சின்ன மணியை வந்து மேல் பக்கம் இருக்கிற ஒயரில் கோத்துருவோம். இங்கே பாருங்கள். அடுத்தது கீழ்ப்பக்கம் இருக்கிற ஒயரில் சின்ன பெரிய மணியை கோத்துருவோம். இப்போ ஸ்டோனை எடுத்துட்டு ஒரே நேரத்தில் மேல் பக்கம் இருக்கிற ஒயர்லையும் கீழ்ப்பக்கம் இருக்கிற ஒயர்லையும் நம்ம வந்து இதை கோப்போம். இங்கே பாருங்கள், சின்ன மணி மேல் சைடும் இங்கே பாருங்கள், இந்த பக்கம் மேல் பக்கம் கோத்துட்டு இது கொஞ்சம் ரெண்டு மணி கோக்கக்குள்ளே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்புறம் அப்படி லைனாக கோத்துக்கிட்டே இருந்தான்னு வச்சிங்களேன், உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கோத்தாச்சு. இப்போ அடுத்த மணியும் எல்லாம் லைனாக கோக்குறேன் பாருங்கள். உங்களுக்கு புரியணுன்றதுனால ஒரு ரெண்டு மூணு மணியை கோத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் கோத்துருவோம்.
பாருங்கள், அப்படி தனியாக ஒரே நேரத்தில் ரெண்டு ஒயர்லேயும் இந்த மாதிரி வரணும். ஓகேயா? இப்போ வந்து ப்ரௌன் கலர் மணி ஃபுல்லாக அதை கோத்தாச்சு. அடுத்தது க்ரீன் கலர் ஸ்டோனை வந்து நம்ம கோப்போம். சின்ன குழந்தைங்களுக்கு எங்கேயாவது நம்ம பார்ட்டிக்கிட்டுன்னு போனோம்னா இந்த மாதிரி நம்ம கையாலே நகை செஞ்சு அழகாக போட்டுக்கிட்டுன்னு போகலாம். நம்ம கூட போட்டுக்கலாம் அதை. என்ன எப்படி இருந்தாலும் இந்த நகை செய்கிறதுக்கு ஒரு முந்நூறுரூவாய்க்கு ஆகும். வெளியில் நம்ம கடைகளெலாம் வாங்கினா ஐநூறுரூவாய்க்கு மேலே ஆகும். உங்களுக்கு செலவும் கொஞ்சம் கம்மியாகும். அதுவும் நம்ம கையாலே செஞ்சு நகை போட்டோன்னு வச்சிங்களேன், அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நமக்கு. தேவையான டிசைன்களில் கூட நம்ம கோர்த்து இந்த மாதிரி தேவையான கலர்களில் எந்தெந்த ட்ரெஸ்ஸு எந்தெந்த மாதிரி கலரில் இருக்குதோ அந்த ஸ்டோன் வாங்கி நம்ம கோர்த்து வச்சிக்கினோன்னு வச்சிங்களேன், வெளியே போட்டுன்னு போகலாம், குழந்தைங்களுக்கும் போட்டுக்கிட்டுன்னு போகலாம். பார்க்குறதுக்கும் உங்களுக்கு வந்து அழகாக இருக்கும். கோல்டு கலர் மணி மாதிரியே இருக்கும், கோல்டு நகை மாதிரியே இருக்கும், உங்களுக்கு வந்து தெரியாது. தங்கம் விற்கிற விலைக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இந்த ஒரு சைடு ஃபுல்லாக கோர்த்தாச்சு. அடுத்த சைடில் இருக்கிற மணியை நம்ம அதே மாதிரி ஃபுல்லாக நம்ம கோத்துருவோம். எப்படி மினுமினுன்னு ஜொலிக்குது பாருங்கள் நகை பார்க்குறதுக்கு அழகாக.
இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து டூப்ளிகேட் நகை மாதிரியே தெரியாது, ஒரிஜினல் மாதிரியே இருக்கும் அழகாக பார்க்குறதுக்கு. இப்போ எல்லா பச்சை கலர் ஸ்டோனும் கோத்தாச்சு. அடுத்தது ப்ரௌன் கலர் ஸ்டோன் எல்லாத்தையும் நம்ம கோத்துடுவோம். இப்போ மீதி இருக்கிற மணியை நம்ம அப்படியே வந்து கோத்துருவோம். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து கோர்த்து முடித்தாச்சு. திருப்பவும் வந்து நம்ம இந்த சமோசா லாக்கை வந்து போடுவோம். அதுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை வந்து நம்ம கட் பண்ணிடலாம் கட்டரை வச்சு. எப்போதும் நம்ம நகை கோக்கக்குள்ளே ஒயர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம், பத்தாமல் போயிடுதுன்னா சரி வராது. கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கோல்டன் மணியை கோத்துட்டு இந்த சமோசா லாக்கை வந்து நம்ம இப்படி கோக்கலாம். இதில் வந்து கோக்கக்குள்ள தனித்தனி ஒயராக வந்துடுது. அதனால் இதை வந்து தனித்தனியாக வச்சு ரெண்டு பக்கமும் வந்து கியர் லாக் போடணும். அந்த முனையில் கோக்கக்குள்ளே நம்ம வந்து வளைச்சி கோத்தோம். இது ஒயர் தனித்தனியாக ஆனதுனால நம்ம தனித்தனியாகவே நம்ம கோத்துக்கலாம். தனித்தனியாக கோத்துட்டு இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணி கியர் லாக் போட்டு லாக் பண்ணிடலாம்.
ரெண்டு பக்கமும் நோஸ் பிளேயர் வச்சு நல்லா நசுக்கி விடணும். கியர் லாக்கை நசுக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை கட்டரால் வச்சு நம்ம கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுது. இப்போ இந்த ஒயரை வந்து நம்ம இந்த லாக் எடுத்துகிட்டு கயிறு லாக் எடுத்துகிட்டு இந்த கயிறை வந்து நம்ம அதில் மாட்டி விடலாம். இப்போ நகை ரெடி ஆகிடுது. டபுள் ஸ்டோன் நெக்லஸ் மணி ரெடி ஆகிடுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை மாதிரி நீங்கள் செய்து போட்டு பாருங்கள், மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறைய நகையெல்லாம் போட வேண்டியது இருக்குது, போடுறேன். அடுத்த வீடியோவில் பாருங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.